தமிழரசு கட்சிக்கு எதிரான வழக்கில் திருப்பம். லெபனானில் உள்ள இலங்கையர்களுக்கு சிறப்பு அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை, 485 பேர் கைது. தமிழரசு கட்சியினுடைய முடிவை மீறினால் கடும் நடவடிக்கை, சுமந்திரன் எச்சரிக்கை. பருத்தித்துறை நகரசபை அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் வசம். இலங்கையில் ஊழலை கட்டுப்படுத்துவதற்குரிய பாரிய சீர்திருத்தங்கள் தேவை, சர்வதேச நாணய நிதியம். கல்விக்காக ஒதுக்கப்பட்ட மில்லியன் கணக்கான ரூபாய்கள் இழக்கப்படும் அபாயத்தில். பிரான்ஸ் இலங்கைக்கிடையே கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் கைச்சாத்து. ஈரானின் ஆத்மீக தலைவர் ஆயத்துல்லா ஹமேனி கொல்லப்பட்டால் ஈரான் இஸ்ரேல் மோதல் தீவிரமடையாது.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழரசு கட்சிக்கு எதிராக மேன்முறையீடு செய்யப்பட்ட வழக்கினை மீள பெற்றுக்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்ட தமிழரசு கட்சியின் தலைவர் வைத்திய சிவமோகன் தமிழரசு கட்சிக்கு எதிராக யாழ் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முறையிடப்பட்ட வழக்கானது இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட இருந்தது. இந்த நிலையில் வழக்குகள் நீக்கப்பட வேண்டும், தமிழரசு கட்சி நலன் கருதியும் மக்கள் நலன் கருதி தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் வைத்திய கலாநிதி சிவமோகன் இடையிலான பேச்சுவார்த்தை ஒன்று வவுனியாவில் பிரத்யேகமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடம் ஒன்றில் நடைபெற்றது. சமூக செயற்பாட்டாளரும் 3 மாவீரர்கள், 2 நாட்டுப்பற்றாளர்கள், 3 முன்னாள் போராளியின் சகோதரனுமான முல்லை ஈசனின் வேண்டுகோளுக்கு இணங்கவே இந்த சந்திப்பு நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தரப்பினரும் வைத்திய சிவமோகன் தரப்பினரும் தம்முடைய பிரச்சினைகளை நேருக்கு நேர் கலந்துரையாடி அதற்கமைவாக இரு தரப்பினரும் ஒத்துழைத்து மக்கள் நலன் கருதி சிவமோகனால் போடப்பட்ட வழக்கினை மீள பெற்றுக்கொள்ள முடிவெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் மோதல் நிலைமை காரணமாக லெபனானில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் ஒரு சிறப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் லெபனானில் உள்ள இலங்கையர்கள் தற்போதைய நிலைமை குறித்து விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறது. இதன்படி வெளியில் இருக்கும் போது தங்கள் லெபனான் அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டின் புகைப்படங்களை தங்களிடம் வைத்திருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. இதேவேளை ஏதாவது அவசர நிலை ஏற்பட்டால் 00961 81549162 அல்லது 09961 81363894 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தகவலை பெறலாம் என லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது.
இலங்கை போலீசாரால் மேற்கொள்ளப்படும் குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக நேற்று ஏராளமான போதைப் பொருட்கள் மற்றும் போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அதன்படி நேற்றைய தினம் மட்டும் நடத்தப்பட்ட 485 சோதனை நடவடிக்கைகளில் 485 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர்களில் 241 கிராம் 616 மில்லி கிராம் ஹெரோயின், 590 gram 345 milligram ice, 192 kilogram 807 gram கஞ்சா, 1938 கஞ்சா செடிகள் மற்றும் 1324 போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் போதைப்பொருள் வலையமைப்பை அடையாளம் கண்டு கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டுள்ளன.
இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளுக்கு முரணாக செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்போம் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ள விடயங்கள், உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளையோ கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் நடைமுறைப்படுத்துகிறார்கள். அவற்றுக்கு மாறாக முரணாக கட்சியின் மாவட்ட கிளை, தொகுதி கிளை என்ற பெயரில் உறுப்பினர்கள் செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை உடனடியாக பாயும். உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு 2 தடவைகள் கூடி விரிவாக ஆராய்ந்து தீர்மானங்களை எடுத்திருக்கிறது. அந்த தீர்மானங்களை கட்சியின் முடிவுகள் அவற்றையே கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் உறுப்பினர்களுக்கு அறிவித்து முன்னெடுக்கின்றனர். அவற்றை கட்சியின் முடிவாக கருதி முன்னெடுக்க வேண்டியது கட்சி உறுப்பினர்களின் கடமையாகும். தொகுதி கிளை, மாவட்ட கிளைகளின் தீர்மானங்கள் என்ற பெயரில் கட்சியின் முடிவுக்கு மாறாக ஏதேனும் செயற்பாடுகள், நடவடிக்கைகளை உறுப்பினர்கள் முன்னெடுத்தால் அவர்களுக்கு எதிராக உடனடி கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
பருத்தித்துறை நகரசபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தெரிவானார்.
பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று பருத்தித்துறை நகரசபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. 15 உறுப்பினர்கள் கொண்ட பருத்தித்துறை நகரசபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 5 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 4 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 2 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் சுயேட்சை குழு ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. தவிசாளர் பதவிக்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போலுக்கு 7 பேரும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளருக்கு 4 பேரும் ஆதரவு வழங்கினர். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வெளிநடப்பு செய்ததுடன் தேசிய மக்கள் சக்தியின் இருவர் மற்றும் அர்ச்சுனா அணி ஆதரவு சுயேட்சை குழுவின் ஒருவர் வாக்கெடுப்பின் போது நடுநிலை வகித்தனர்.
ஈஸ்டர் ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் குறித்து கத்தோலிக்க தேவாலயம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது.
2019 ஏப்ரல் 21ஆம் தேதி ஈஸ்டர் ஞாயிறன்று இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான நீதிக்கான நடவடிக்கைகள் தற்போது அரசு மேற்கொண்டு வரும் போதிலும் இந்த செயல்முறை மெதுவாக நடைபெறுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் கவனிக்கப்பட வேண்டியது என கத்தோலிக்க திருச்சபை தெரிவித்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் ஆரம்பித்துள்ள புதிய விசாரணைகள் திருப்திகரமானவை என்றாலும் மொத்த செயல்முறை மெதுவாக நடைபெறுவதாக கத்தோலிக்க திருச்சபையின் பேச்சாளர் சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கடந்த 6 ஆண்டுகளில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. விசாரணைகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பிறகே மீண்டும் விசாரணைகள் ஆரம்பித்தன. ஆனால் மெதுவாக நடைபெறுவது நல்லதல்ல என குறிப்பிட்டுள்ளார். எனவே அரசு எந்த பகுதியில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய சீர்திருத்தங்கள் தேவைப்படும் என சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குநர் கீதா கோபிநாத் இதனை கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வின் போது குறிப்பிட்டார். இலங்கையின் மீட்புக்கான பாதை, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பில் நடைபெற்ற குறித்த மாநாட்டில் வைத்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் நிர்வாக சீர்திருத்தங்கள் குறித்த செயல் திட்டத்தை செயல்படுத்துவது மிகவும் முக்கியமானது. வெளிப்புற கடனை குறைக்க நிறைய பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் உள்நாட்டு கடன் இன்னும் அதிகமாக உள்ளது. எனவே அதனை குறைப்பதற்கு நல்ல நிதிக் கொள்கையை உறுதியாக செயல்படுத்துவது மிகவும் முக்கியம். இன்று துணிச்சலான சீர்திருத்தங்கள் மற்றும் இலங்கை மக்களின் அர்ப்பணிப்பு காரணமாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பதிலும் மக்கள் எதிர்கொள்ளும் கஷ்டங்களை குறைப்பதிலும் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. எரிபொருள், சமையல் எரிவாயு மற்றும் மருந்துகள் மீண்டும் கிடைக்கின்றன. பணவீக்கம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வரி வருமானம் 2/3 பங்குக்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
உலகளாவிய வர்த்தக போரினால் இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படும் பேரழிவு தாக்கம் குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் எச்சரித்துள்ளார்.
ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையின் 59வது அமர்வின் ஆரம்ப நிகழ்வில் பேசிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்காவினால் அண்மையில் விதிக்கப்பட்ட வரிகள் சக்தி குறைந்த வளர்ச்சியடைந்த நாடுகளை தாக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இது இலங்கை, கரீபியன் நாடுகள், பங்களாதேஷ், கம்போடியா மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட ஏற்றுமதி துறைகளை கொண்ட நாடுகள் மீது பேரழிவை ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டார். அதிக வரிகள் என்பது சுகாதாரம், கல்வி மற்றும் சத்தான உணவை பலருக்கு எட்டாததாக மாற்றக்கூடும். அத்துடன் வரிகள் குறைந்த ஊதியம் பெறும் உற்பத்தி வேலைகளில் பணிபுரியும் பெண்கள் மீது அதிக விகிதாசார தாக்கத்தை ஏற்படுத்துவதால் பாலின சமத்துவத்தின் மீதான லாபத்தையும் குறைக்கக்கூடும் என அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் கல்வியில் பயனுள்ள மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி இலங்கை அரசுக்கு வழங்கிய உதவியை முறையாக பயன்படுத்தாமையால் அது நிறுத்தப்படலாம் என இலங்கையின் முன்னணி ஆசிரியர் சங்கம் எச்சரித்துள்ளது.
இலங்கையில் கல்வியில் பயனுள்ள மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி இலங்கைக்கு அரசு வழங்கிய உதவியை முறையாக பயன்படுத்தாமையால் அது நிறுத்தப்படலாம் என இலங்கை முன்னணி ஆசிரியர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கல்வித்துறையில் செய்ய வேண்டிய மாற்றங்கள் குறித்து பல வருடங்களாக ஆசிய அபிவிருத்தி வங்கியால் அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்ட உதவியில் எதுவும் நடக்காத சூழ்நிலையில் கல்வித்துறைக்காக வழங்கும் உதவியை இப்போது நிறுத்தும் நிலைக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி வந்துள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கி 41 திட்டங்களுக்காக இலங்கைக்கு வழங்கிய உதவி 1339.17 மில்லியன் டாலர்கள் என கடந்த வார இறுதியில் கொழும்பில் ஊடக சந்திப்பை நடத்திய இலங்கை ஆசிரியர் சங்கம் வெளிப்படுத்தியுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கி இதுவரை 41 திட்டங்களுக்கு இலங்கைகளுக்கு 1339.17 பில்லியன் டாலர் உதவியை வழங்கியது என்பதை நாங்கள் அறிவோம். இந்த திட்டங்களின் முக்கிய விடயங்கள் கல்வித்துறையில் செய்யக்கூடிய விடயங்கள் இன்றைய கல்வியின் மாற்றத்துக்கு மிகவும் அவசியமான பல விடயங்கள் இருந்தன என்பதை அறிவோம். ஒன்று, பாடத்திட்டத்தை மாற்றுவது. பாடத்திட்டத்தை மாற்றுவது கல்விக்கு ஒரு முக்கிய காரணியாகும். இந்த பாடத்திட்டத்தை மாற்றுவதற்கு உதவி வழங்கப்பட்டது. கல்வி முறையில் பாடப்புத்தகங்களுக்கு பதிலாக மொடியுலர் முறையை பயன்படுத்த ஆசிய அபிவிருத்தி வங்கியால் வழங்கப்பட்ட உதவி எவ்வாறு பெறப்பட்டது என்பதையும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டினார்.
பிரான்ஸ் குடியரசுக்கும் இலங்கையை ஜனநாயக சோசலிச குடியரசுக்கும் இடையிலான வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறை திட்டத்தில் பிரான்ஸ் குடியரசுடன் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இருதரப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது.
கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுப்பதற்கும் அதன் மூலம் இலங்கை பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை விரைவாக முடிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டுக்கு சான்றாகும். ஜப்பான் மற்றும் இந்தியாவுடன் அதிகாரப்பூர்வ கடன் வழங்குநர்கள் குழுவின் இணைத் தலைவராக இலங்கையின் வெளிநாட்டு கடனை மறுசீரமைப்பு செயல்முறை வழிநடத்துவதில் பிரான்ஸ் குடியரசு முக்கிய பங்கு வகித்துள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ கையொப்பமிடும் நிகழ்வு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. இருதரப்பு கடன் ஒப்பந்தத்தில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் திரு கே. மஹிந்த சிறிவர்த்தனவும், பிரான்ஸ் குடியரசின் சார்பாக திரைசேரியின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் பல்தரப்பு விவகாரங்கள் வர்த்தக மற்றும் மேம்பாட்டுக் கொள்கை துறையின் உதவி செயலாளர் திரு வில்லியம் ருசும் கையெழுத்திட்டனர். இந்த கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது பிரான்ஸ் குடியரசுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான வலுவான மற்றும் நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் மேம்படுத்த உதவும்.
ஈரானின் ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா கமேனியை இஸ்ரேல் இலக்கு வைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நிராகரிக்க மறுத்துள்ளார்.
ABC நியூஸுக்கு வழங்கிய பேட்டியில் ஈரானின் ஆன்மீக தலைவரை கொலை செய்வது ஈரான் இஸ்ரேல் மோதலை முடிவுக்கு கொண்டு வரும், மேலும் தீவிரப்படுத்தாது என இஸ்ரேலிய பிரதமர் தெரிவித்தார். ஈரானின் ஆன்மீக தலைவரை கொலை செய்தால் மோதல் மேலும் தீவிரமடையும் என்ற கரிசனை காரணமாக இந்த யோசனை அமெரிக்க ஜனாதிபதி நிராகரித்துள்ளார் என ஊடகங்களில் வெளியான தகவல்கள் குறித்து ABC நியூஸின் வாஷிங்டனுக்கான தலைமை செய்தியாளர் ஜொனாதன் ஹார்ட் கேள்வி எழுப்பிய வேளை அவரை கொலை செய்வது மோதலை மேலும் தீவிரப்படுத்தாது முடிவுக்கு கொண்டு வரும் என குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கில் அனைவரையும் அச்சுறுத்தும் இந்த ஆட்சியாளர்கள் பரப்பிய அரை நூற்றாண்டு கால மோதல்களை நாங்கள் எதிர்கொண்டுள்ளோம். அவர்கள் சவுதி அரேபியாவின் அராம்கோ எண்ணெய் வயல்கள் மீது குண்டு வீசியுள்ளனர். பயங்கரவாதம், கிளர்ச்சி போன்றவற்றை எல்லா நாடுகளிலும் பரப்பி வருகின்றனர் என பெஞ்சமின் நெட்டன்யாகு தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.